Myanmar அகதிகளின் தற்போதைய நிலை வெளியான தகவல். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவின் ஊடக பேச்சாளர் நியமனம். யாழின் கல்வி பொக்கிசத்தை சீரழிக்க முயலும் அர்ச்சுனா எம்பி கொந்தளிக்கும் பிரமுகர். தமிழரசுக் கட்சியை தவிர்த்து தமிழினம் முன் செல்ல முடியாது, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். யாழிலிருந்து சென்ற சொகுசு காரில் போலீசாருக்கு காத்திருந்து அதிர்ச்சி. சவேந்திர சில்வா மட்டுமல்ல, பல ராணுவ தளபதிகள் மீதும் அச்சத்தில் அனுர. சீதனம் கொடுக்காத மாமியாரை கொலை செய்த மருமகனின் விபரீத முடிவு. இலங்கையில் உள்ள மியன்மார் அகதிகளுக்கு குடிவரவு குடியகல்வு சட்டத்தின் பிரகாரம் நடவடிக்கை எடுக்கப்பட்டுக் கொண்டிருப்பதாக வெளிவிவகார வெளிநாட்டு வேலை வாய்ப்பு பிரதியமைச்சர் அருண் கேமச்சந்திர தெரிவித்துள்ளார். நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மியன்மாரிலிருந்து வந்த அகதிகளாக வந்தவர்கள் தற்போது முல்லைத்தீவில் உள்ள கேப்பாப்பிளவு முகாமில் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். ஆகவே தேசிய சர்வதேச சட்டத்திட்டங்களின் அடிப்படையில் நாங்கள் எடுக்க வேண்டிய தீர்மானங்களை தேவையான நேரத்தில் எடுப்போம். இதுவரையில் அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு ராஜதந்திர நகர்வுகளின் மூலமாக நடவடிக்கை எடுக்கின்றோம். எனவே பொருத்தமான நேரத்தில் இது தொடர்பாக அறிவிப்போம் என தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ ஊடக பேச்சாளராக சட்டத்தரணி ரவீந்திர மெனோஜ் கமகே நியமிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நியமனம் கடந்த டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்சவினால் இதற்கான நியமன கடிதம் சட்டத்தரணி மெனோஜ் கமகேவிடம் நேற்று கையளிக்கப்பட்டுள்ளது. விஜயராமவில் உள்ள மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இந்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இதேவேளை மஹிந்த ராஜபக்சவிற்கான பாதுகாப்பு குறைக்கப்பட்டமை தொடர்பில் பல்வேறு சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தனது அரசியல் வளர்ச்சிக்காகவும் விளம்பரத்திற்காகவும் வடக்கின் சுகாதாரத்துறை மீதும் தமிழரசு அதிகாரிகள் மீதும் ஆதாரங்களற்ற கண்மூடித்தனமான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நேற்று முன்தினம் யாழில் உள்ள பிரபல பாடசாலையின் நிர்வாகத்தின் மீது ஏதோ ஒரு சதித்திட்டத்தின் பின்னணியில் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார் என சனநாயக தமிழரசு கூட்டமைப்பின் பிரமுகர் கருணாகரன் குணாளன் காட்டமாக தெரிவித்துள்ளார். மேற்படி மகளிர் பாடசாலையானது தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாகவே அகில இலங்கை ரீதியில் பரீட்சை முடிவுகளில் முதன்மையான பாடசாலையாக சாதனை படைத்து வருவதோடு ஏனைய செயற்பாடுகளிலும் வெகு சிறப்பாகவே இப்பாடசாலையின் மாணவிகள் உச்ச திறமைகளை வெளிப்படுத்தியிருக்கின்றனர். யாழ்ப்பாண மாவட்டத்தின் கிராமப்புறங்களில் இருந்து மாத்திரமன்றி கிளிநொச்சி மாவட்டத்தில் இருந்தும் அதிகளவான மாணவிகள் இப்பாடசாலையில் கல்வி கற்று சமூகத்தில் உயர் பதவிகளை அலங்கரித்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த விளம்பர அரசியல்வாதியின் போலி குற்றச்சாட்டுகள் தொடர்பில் மக்கள் அவதானத்துடன் செயற்பட வேண்டும். கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் ஒரு ஏ இரண்டு பி என்கின்ற தகுதியை கொண்டிருக்கின்ற அர்ஜுனாவிற்கு எவ்வாறு மருத்துவ அத்தியட்சர் பதவி கிடைத்தது? இவரை விட தகுதியானவர்கள் ஏராளமானவர்கள் இருக்கும் போது சாதாரண சித்தியடைந்த இவர் பல் மருத்துவத்துறைக்கு தட்டும் தடுமாறி தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் திடீரென்று எடுத்த எடுப்பில் விசாலமான சாவகச்சேரி பிராந்தியத்தின் மருத்துவத்துறையில் உயர் பதவிக்கு நியமிக்கப்பட்டதன் பின்னணியில் தீய அரசியல் சக்தி செயற்பட்டுள்ளது என்பதே உண்மை. சிங்கள பேரினவாதம் ஆரம்பத்தில் இருந்தே இந்த அர்ஜுனா என்பவரை சிறப்பாக பயன்படுத்துகின்ற என்கின்ற உண்மையை அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என சனநாயக தமிழரசு கூட்டமைப்பின் பிரமுகர் கருணாகரன் குணாளன் காட்டமாக தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் மக்கள் மத்தியில் இருந்த செல்வாக்கை இழந்த பாதையை தொடர்கின்ற வகையில் கட்சியினுடைய முடிவுகள் பதவிகள் அமையக்கூடாது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். கடந்த பொதுத் தேர்தலில் மக்கள் வழங்கியுள்ள தீர்ப்பினை சரியாக புரிந்து கொண்டு மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு சிலருடைய ஆதிக்கத்தை கட்சி தொடர்ந்தும் அனுமதிப்பதன் ஊடாக தொடர்ந்தும் ஒரு மோசமான கொள்கை ரீதியான பாதையில் தமிழ் தேசிய அரசியலை தள்ளும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூறினார். கொழும்பில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு சமகால அரசியல் நிலைப்பாடுகள் தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சி பிரதான கட்சியாக உள்ளமையினால் அந்த கட்சியை தவிர்த்து தமிழினம் முன் செல்ல முடியாது என்றும் கூறினார். ஒரு பொது புள்ளியில் சந்திப்பதற்கு தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற குழு தலைவர் ஸ்ரீதரனுடன் ஏற்கனவே பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துள்ளதாகவும், அதேபோல் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனுடனும் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூறினார். இந்த பேச்சுவார்த்தைகளை அடுத்த ஆண்டில் முன்கொண்டு செல்ல எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சி சரியான மாற்றங்களை செய்யுமானால் தமிழினத்திற்கும் தமிழ் தேசிய அரசியலுக்கும் ஒரு சுபீட்சமாக அமையும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூறியுள்ளார். யாழ்ப்பாணத்திலிருந்து புதுக்குடியிருப்புக்கு சொகுசு வாகனத்தில் கேரளா கஞ்சா கடத்திய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். தேராவில் தேக்காங்கடு பகுதியில் புதுக்குடியிருப்பு போக்குவரத்து போலீசாரின் உதவியுடன் குறித்த வாகனத்தை மறைத்து சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்ட போது குறித்த வாகனத்தில் ஆறு கிலோகிராம் கேரளா கஞ்சா கைப்பற்றப்பட்டதாக புதுக்குடியிருப்பு போலீசார் தெரிவித்துள்ளனர். புதுக்குடியிருப்பு இரணைப்பாலை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதுடைய ஒருவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் வெகனார் வாகனத்தையும் புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்திற்கு எடுத்துச் சென்றுள்ளனர். விசாரணைகளின் பின்னர் நேற்றைய தினம் முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் கஞ்சாவையும் வாகனத்தையும் போலீசார் முற்படுத்தியுள்ளனர்.
ரத்னபுரி எகலியகொட பிரதேசத்தில் மாமியாரை கொலை செய்த மருமகன் ஒருவர் தனது உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளார். திருமண நிச்சயதார்த்தத்தின் போது தாய் வீட்டை சீதனமாக வழங்குவதாக மாமனார் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாததால் ஆத்திரமடைந்த மருமகன் மாமியாரை கத்தியால் குத்தி கொன்றுவிட்டு மரத்தில் தூக்கிட்டு உயிரை மாய்த்துள்ளார். வாக்குறுதி அளித்த மாமனார் இறந்ததை அடுத்து அவர்களுடன் வாழ்ந்த மாமியார் வீட்டை மருமகனுக்கு எழுதி வைக்காத கோபத்தில் இந்த கொலையை செய்துள்ளதாக எகலியகொட போலீசார் தெரிவிக்கின்றனர். எகலியகொட புலகாப்பிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற பாடசாலை ஆசிரியையான கேஷானி சந்திம ஜெயலத் மருமகனின் தாக்குதலில் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார். இந்த கொலை இடம்பெற்று இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் நிறைவடைவதற்கு முன்னர் இங்கிரிய பிரதேசத்தில் சந்தேக நபர் உயிரை மாய்த்துள்ளார். சந்திமால் கெதுங்க என்ற நாற்பத்தி ஒன்பது வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு உயிரை மாய்த்துள்ளார். சந்தேக நபர் கடந்த இருபத்தி ஏழாம் திகதி காலை ஆறு முப்பது மணியளவில் தனது மாமியை கத்தியால் குத்தி கொன்றுவிட்டு தனது ஸ்கூட்டரில் தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். தப்பியோடிய சந்தேக நபரின் சடலம் கடந்த இருபத்தி எட்டாம் திகதி காலை மரத்தில் தூக்கில் தொங்கிய நிலையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. ஜெனரல் சவேந்திர சில்வா பாதுகாப்பு படைகளின் பிரதானியாக இருந்து இம்மாதம் முப்பத்தி ஓராம் திகதி ஓய்வு பெறவுள்ளதாக அவர் தரப்பிலிருந்து செய்திகள் வெளியாகியுள்ளன. கடந்த காலங்களில் வந்த அரசாங்கங்கள் தொடர்ச்சியாக சவேந்திர சில்வாவின் பதவி நீடிப்பை வழங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் சவேந்திர சில்வாவை கண்டு மட்டுமல்ல, பல இராணுவ தளபதிகளை கண்டு அனுர அரசாங்கம் அச்சப்படும் நிலை காணப்படுவதாக பிரித்தானியாவின் இராணுவ ஆய்வாளர் அரூஸ் தெரிவித்துள்ளார். தனியார் ஊடக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.